ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் 94. புலமங்கை. புலம் என்றால் புலன்கள், அதாவது இந்திரியங்கள். மங்கை என்றால் இளம் பருவத்து பெண். புலமங்கை என்றால் புலன்களை ஈர்ப்பவள். நாராயணனின் அனைத்து இந்திரியங்களையும் ஈர்ப்பவள் நீலாதேவி தாயார். அவள் அன்பிற்கு தோற்றவர் திருமால். இதையே புலமங்கை கேள்வர் என்கிறார் திருமங்கையாழ்வார். நாம் எம்பெருமானிடம் சரணடையும் போது நாம் பல பிறவிகளாக சேர்த்து வைத்திருக்கிற பாவங்களையும் குற்றங்களையும் பார்ப்பார். அப்போது நீலாதேவி தாயார் தன் கண்ணழகை காட்டி அவரை ஈர்த்து அடியார்களின் குற்றங்களை அவர் பார்க்காதபடி செய்கிறாள். மேலும் அவளது இனிமையான பேச்சினால் குற்றம் என்ற ஒன்றே கிடையாதே, அதனால் இவர்கள் குற்றம் செய்ததாக நினைக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி நமக்கு பரிந்து பேசுகிறாள். அவளது பேச்சில் மயங்கிய எம்பெருமான் நம் சரணாகதியை ஏற்கிறார். நம்மை பெருமானுடன் சேர்த்து வைப்பவளாக இருக்கிறாள் நீலாதேவி. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.